Praise the Lord. இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இதோ சமாதானத்துக்கு பதிலாக மகா கசப்பு வந்திருந்தது. தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழிக்கு விலக்கினீர். என் பாவங்களை எல்லாம் உமது முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டேன். இதோ சமாதானத்துக்கு பதிலாக மகா கசப்பு வந்திருந்தது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் சமாதானத்திற்கு பதிலாக மகா கசப்பு வந்திருக்கிறது உண்மைதான். ஆனாலும் தேவன் இந்த மகா கசப்பான வாழ்க்கை எப்படி சமாதானமாக மாற்றுகிறார் என்று பார்ப்போமா? யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல அங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு கசப்பான அனுபவத்தை கடக்கிறார்கள். அப்பொழுது என்ன நடக்கிறது? அவர்கள் மாராவிலே வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பா இருந்ததினால் அதை குடிக்க அவர்களுக்கு கூடாது இருந்தது. அதனால் அவ்விடத்திற்கு மாரா என்று பெயரிடப்பட்டது. பிரியமானவர்களை, இதே அதிகாரத்தில் தானே அவர்கள் அந்த சிவந்த சமுத்திரத்தை கடந்து பார்வோனின் சேனைகள் எல்லாம் அந்த சமுத்திரத்தில் மூழ்கின பின்பதா பின்பதாக மிகவும் ஆரவாரம் பண்ணி தேவனுக்கு பாடல்களை பாடுகிறார்கள். ஆண்டவரை போற்றி மகிமைப்படுத்தி பாடல்களை பாடுகிறார்கள். ஆனால் கொஞ்ச நேரம் கூட ஆகல பாருங்களேன், உடனே ஒரு சின்ன கசப்பான அனுபவம் வரும் பொழுது அவருடைய வாழ்க்கையில தேவன் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் மறந்து போனார்கள். அன்றைக்கும் கூட வனாந்திரத்தில் அவர்களுக்கு இறைச்சியும் மன்னாவையும் கொடுத்து தேவன் போஷித்தாரே. அப்படிப்பட்ட தேவனுக்கு இந்த மாராவின் நீர் எவ்வளவு ஏமாத்திரம். ஆனால் அவர்கள் அதை யோசிக்காம அதை சிந்தனை பண்ணாமல் மிகவும் அவர்கள் அந்த இடத்துல முறுமுறுக்க ஆரம்பித்து விட்டார்கள். மோசேயை நோக்கி அவர்கள் முறுமுறுக்கிறார்கள் பாருங்களேன். அதற்கு பின்பதாக அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து என்னத்தை குடிப்போம் என்றார்கள். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமான தண்ணீர் ஆயிற்று. பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையிலும் இந்த கசப்பான இந்த மாராவின் தண்ணீரை போல கசப்பான அனுபவங்கள் இருக்கிறதா? நாம் இந்த சிலுவையின் மரமாகிய அந்த சிலுவை மரத்தில் தொங்கிய இயேசு கிறிஸ்துவை நாம் உள்ளே கொண்டுட்டு வரும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையிலும் இருக்கிற இந்த மாராவின் தண்ணீர் மதுரமாக மாறும். பிரியமானவர்களே, பின்பதாக அங்க என்ன நடக்கிறது? தேவன் அவர்களுக்கு நியமங்களையும் கட்டளைகளையும் ஆண்டவர் கொடுத்து நீங்க இதையெல்லாம் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி அவர்களோடு ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். பின்பு என்ன என்ன நடக்கிறது? அவர்களுக்கு ஒரு ஏலீமை கர்த்தர் கொடுக்கிறார். ஏலீமில் என்ன இருக்கிறது? பன்னிரண்டு நீரூற்றுகளும் எழுபது பேரீச்சை மரங்களும் அங்கே இருக்கிறது. பிரியமானவர்களை, அன்றைக்கும் கூட அந்த மாராவின் நீரை அவர் மதுரமாக மாற்றிவிட்டு அதோடு அவர் நிறுத்தவில்லை.
அதற்கு பின்பதாக அவர்களுக்கு ஏலிமையும் கூட கூட கொடுக்கிறார். ஏலிம்ல அவர்களுக்கு பனிரெண்டு நீரூற்றுகள் இருக்கிறது. இங்க ஒரு தண்ணி தான் மாறாவா இருந்துச்சு, ஆனா அங்க பன்னிரண்டு நீரூற்றுகளை காண செய்தார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில இந்த மாறாவின் தண்ணீரையும் தேவன் மதுரமாக மாற்றினதோடு மட்டுமல்லாமல் நமக்கும் ஒரு ஏலிமை கர்த்தர் கொடுப்பார். பாருங்களேன், நமக்கு ஒரு ஏலிம் நிச்சயமாக உண்டு. இன்னும் கூட ஒரு காரியம் சொல்ல முடியும். நகோமி அவனுடைய வாழ்க்கையில அவன் ரெண்டு மகன்களையும் இழந்த ஒரு சொந்த ஊருக்கு போகும் பொழுது எல்லாரும் அவர்களை பார்த்து நகோமி வருகிறான் என்று சொல்லும் பொழுது அவங்க சொல்றாங்க, என்ன நகோமி என்று அழைக்காதீங்க, என்ன மாறாள் என்று அழைங்கள் என்று சொல்லி. மாறாள் என்றால் என்ன அர்த்தம்? கசப்பு. தேவன் சர்வ வல்லவர் என்னுடைய வாழ்க்கையை கசப்பாக மாற்றி விட்டார், என் வாழ்க்கையில ஒரு கசப்பை அனுமதித்து விட்டார், என்னை மாறாள் என்று கூப்பிடுங்கள் என்று சொல்லி அன்றைக்கு நகோமி சொன்னாங்க. நகோமி என்றால் என்ன? மிகவும் இனிமை, நல்ல ஒரு நல்ல இனிப்பான ஒரு டேஸ்ட். ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு கசப்பை அனுமதித்து அனுமதித்தார் என்று சொல்லி அவர்கள் என்னை மாறாள் என்று கூப்பிடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களை, தேவன் அந்த மாறாவின் கசப்பான அனுபவத்தோடு அவங்களுடைய வாழ்க்கையை விடல. அதற்கு பின்பதாக இயேசுவின் ஜென்ம வரலாறில் அந்த நகோமி, அந்த கசப்பான அந்த வாழ்க்கையை அனுபவித்த அந்த நகோமியின் மருமகளாகிய ரூத்தின் பெயர் அங்கே இடம்பெறுகிறது. பாருங்களேன், எப்படி அவர்களுக்கு தேவன் ஓபேத் என்கிற மகனை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். அந்த கசப்பான அனுபவத்திலிருந்து வெளியில வந்து ஒரு ஓபேத்தின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் ஓபேத்தின் மகனாகிய ஈசாய், ஈசாயின் மகனாகிய தாவீது, தாவீதின் வம்ச வரலாறிலே இயேசு. பிரியமானவர்களே, அப்படிதான் தேவன் நமக்கும் செய்வார். நம்ம கசப்பான அனுபவத்தை மாத்திரம் அவர் மாற்றி விடாமல் அதோடு கூட இன்னும் ஒரு ஆசீர்வாதத்தையும் நமக்கு தருவார். நம்ம அநேக நேரத்துல சொல்லுகிறோம் இல்லையா, என்னுடைய வாழ்க்கையில நான் கசப்பை அனுபவிக்கிறேன், இந்த கசப்பெல்லாம் எப்படி தேவனுக்கு தெரிய போகிறது, அவருக்கு இந்த கசப்பை பற்றி எப்படி தெரியும் என்று நாம் நினைக்கிறோம் அல்லவா? அவர் அவர் பெரிய கடவுள், அவர் எங்கேயோ இருக்கிறார் என்று நாம் நினைக்கிறோம் அல்லவா? அருமையான பிரியமானவர்களை, சங்கீதம் அறுபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் இப்படியாக இருக்கிறது, என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள். பிரியமானவர்களே, நாம் இங்க யாரை பத்தி தாவீது சொல்கிறார்? இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவின் ஆகாரத்தில் அவர்கள் கசப்பை கலந்து கொடுத்தார்களாம், குடிப்பதற்கு காடியை கொடுத்தார்களாம். தேவனாகிய இயேசுவும் இதே கசப்பான அனுபவத்தை கடந்து சென்றிருப்பதனால் அவருக்கு நம்முடைய கசப்பான அனுபவம் மிக தெளிவாக புரியும்.
ஆண்டவர் ஆஹ் தேவன் அந்த கசப்பான அனுபவத்தோடு இயேசு கிறிஸ்துவை விடவில்லை. பிரியமானவர்கள், எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை இயேசுக்கு கொடுத்து கனப்படுத்தினாரே. நமக்கும் அப்படிதான். இந்த கசப்பான அனுபவங்களுக்கும் கசப்பான வாழ்க்கைக்கும் நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த அழைக்கப்படுகிறோம். அப்பா, இந்த என்னுடைய வாழ்க்கையில அனுமதித்த கசப்பான காரியங்களுக்கெல்லாம் நன்றி என்று நாம் சொல்ல அழைக்கப்படுகிறோம். இந்த கசப்பான வாழ்க்கைக்குள்ளாக நடுவில் சிலுவை மரத்தில் தொங்கிய இயேசுவை நாம் எப்பொழுதெல்லாம் கொண்டுட்டு வருகிறோமோ அப்பொழுதே நம் இந்த கசப்பான வாழ்க்கை மதுரமாக மாறும் பிரியமானவர்களே. அதோடு கூட மட்டுமல்லாமல் நமக்கு ஏலிம் என்கிற ஒரு ஆசீர்வாதமும் உண்டு, ஓபேத் என்கிற ஆசீர்வாதமும் நமக்கு உண்டு. நாம் இதை மறக்க வேண்டாம். இந்த கசப்பான வாழ்க்கை தேவன் மதுரமாக மாற மாற்றுகிற காலமும் நேரமும் வந்தது. தேவனிடத்துல இந்த கசப்பான வாழ்க்கையை அப்படியே கொண்டு ஒப்படைப்போமா? ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி. சமாதானத்திற்கு பதிலாக கசப்பு வந்திருந்தது தகப்பனே, வந்தது உண்மை, கசப்பு வந்தது உண்மை. கசப்பான வாழ்க்கையை நாங்கள் அனுமதி அ- அனுபவித்துக் கொண்டிருப்பது உண்மை. ஆனால் இது அப்படியே நிற்காதப்பா. இதே கசப்பான அனுபவத்தை தேவன் எங்களுக்கு சந்தோஷமான ஒரு மதுரமான மாறுதலை எங்களுக்கு கொடுப்பீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. அதோடு மட்டுமல்லாமல் எங்களுக்கு ஒரு ஏலிமையும் கூட நீர் கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறீர் அப்பா. உங்க பாதத்துல எங்களுடைய வாழ்க்கையை நாங்க சரண்டர் பண்றோம்ப்பா. நாங்க கடந்து வந்த எல்லா கசப்பான அனுபவங்களுக்காகவும் நன்றி சுவாமி. இதில் எங்களை நீங்க எங்களை நீங்க நான் கற்றுக் கொடுக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்காகவும் உங்களுக்கு நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்க்கையில எங்கள் தேவன் எங்களுக்கு மதுரமான முடிவை தரப்போகிறதற்காக நன்றி சுவாமி. அநேகருக்கு முன்பதாக எங்களை சாட்சியா எழுப்ப போகிறதற்காக நன்றி அப்பா. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, மாறாவை நினைத்து கொண்டே இருக்காதீங்க. தேவன் இந்த மாறாவிற்கெல்லாம் அப்- அப்பாற்பட்டவர். அவர் மிகவும் பெரியவர். அவருக்கு இது ஒரு லேசான காரியம், இது மிகவும் எம்மாத்திரம் அவருக்கு இதை மதுரமாக மாற்றுவது. இந்த மோட்டிவேஷன் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. ஆண்டவருடைய வார்த்தை மகிமைப்படட்டும். அவர் பெருகவும் நாம் சிறுகவும் வேண்டும். Thank you. God bless you.